அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பர்ஃபெக்டான சூப்பரான filter coffee recipe தான் பார்க்க போகிறோம். செம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு பார்க்க போகிறோம். ஸோ இன்ஸ்டன்ட் காஃபிலாம் கம்பேர் பண்ணும்போது அது ஒன்றுமே இல்லை நாய் போய்டும். இந்த ஃபில்டர் காஃபியை நீங்கள் குடிக்கும் போது நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான filter coffee ஃபில்டர் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிகாஷன் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி அளந்துக்கலாம். எந்த டம்ளரில் coffee குடிக்க போகிறோமோ அந்த டம்ளரில் கால்வாசி அளவுக்கு நம்ம டிகாஷன் சேர்க்கணும். ஸோ மொத்தமாக இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அளவுக்கு நான் coffee மேக் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த டம்ளரில் ஒரு ஃபுல் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ ஹை ஃப்ளேமில் அடுப்பில் வச்சுட்டு நல்லா பபிள்ஸ் க்ரியேட் ஆகிற அளவுக்கு கொதிக்க வச்சிடலாம். ரொம்ப வத்தவும் வைக்கக்கூடாது. சைடில் தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு filter coffee பவுடர் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். எந்த பிராண்ட் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேருங்க. அந்த டேஸ்ட்டை வந்து அல்டிமேட்டாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். டிகாஷனோட நீங்கள் சக்கரை சேர்த்து வந்து போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட கலர் இன்னுமே நல்லா டார்க்காக கிடைக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு தண்ணியை சைடில் கொதிச்சிருச்சு. அதை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட வந்து அதை ஆடாமல் அசையாமல் அப்படியே மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுறணும். மூடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அந்த மாதிரி பச்சை தண்ணி லைட்டாக தெளித்து விடுங்க. மேல்புறமாக இருக்கக்கூடிய அந்த coffee தூளும் உள்ளே வந்து அடியில் தங்கும். இப்போ அதை அப்படியே பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இப்போ சைடில் பாலை நம்ம கொதிக்க வச்சிடலாம். பால் வந்து காஃபிக்கு ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நுர கூட்டி பொங்க ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக அந்த எட்ஜு வரைக்கும் பொங்கிடக்கூடாது. இப்படி லைட்டாக திரண்டு வரும்போது டக்குன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த பக்குவத்தில் நீங்கள் coffee போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபில்டர் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுடரெல்லாம் அடியில் போய் மேலே அப்படியே வந்துட்டு நமக்கு டிகாஷன் வந்திருக்கும். இப்போ தெளிஞ்ச அந்த டிகாஷனை மட்டும் மேலாக்க வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம கலந்தெல்லாம் கொடுத்துடக்கூடாது. கரெக்டான டெக்ஸ்சரில் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெண்டு கிளாஸ்க்கு மட்டும் ஒரு கால் கால் டம்ளர் ஊற்றிக்கிறேன். இப்போ அதில் நம்ம வந்துட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பர்ஃபெக்டான filter coffee ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஒரு லாங்காக வந்து ஒரு ஆற்று ஆற்றணும். அப்போ வந்து நுர பொங்க வந்தால் தான் அதோட பர்ஃபெக்ட் டெக்ஸ்சரே நமக்கு கிடைக்கும். ஒரு டம்ளரில் கால் பங்குக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து டிகாஷன் சேர்த்துட்டு அதனால கலர் கொஞ்சம் கம்மியாக அதனால லைட்டாக சேர்த்துக்கிறேன். இப்போது ஃபைனல் ஸ்டெப், இதை ஒரு ஆற்று ஆற்றி சர்வ் பண்ணோன்னா பர்ஃபெக்டான filter coffee ரெடி ஆகிடும். இதுக்கு ஃபில்டரே உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, அவ்வளோ ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து இன்ஸ்டன்ட் coffee தான் ட்ரை பண்ணிங்கன்னா கட்டாயம் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதை மட்டும்தான் ட்ரை பண்ணுவீங்க. நான் எக்ஸ்ட்ரா சுகர் சேர்க்கல, கரெக்டாக இருந்தது சுகர் நம்ம அப்போ சேர்த்ததே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டன்ட் காஃபியோட செம்மையாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.